வணக்கங்க. இந்த வீடியோ என்னென்னா, எல்லாருமே வந்துங்க எந்த ஊர், எந்த பிளேஸு, எந்த இடம் அப்படின்னெல்லாம் கேட்குறீங்க கமெண்டில். நாங்கள் வந்து வீடியோ போடையிலேயே நான் எந்த ஊர் என்ன விளக்கம்லாம் உங்களுக்கு சொல்லிடுறேன். பார்க்குறீங்களா என்னன்னு தெரில, எதையாவது ஒரு வீடியோ பார்த்துட்டு கேட்குறீங்க. இருந்தாலும் நான் சொல்கிறக்கூடிய கடமை இருக்கு இல்லையா, அதனால சொல்கிறேன். நான் வந்து இந்தியா தாங்க, தமிழ்நாடுங்க. என்னோடய மாநிலம் வந்து தமிழ்நாடுங்க. அதில் தஞ்சாவூர் மாவட்டம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் பட்டுக்கோட்டை தாலுக்கா வட்டம். அதுக்கு பக்கத்தில் கருப்பூர்னு ஒரு கிராமங்க. அதான் என் ஊர். இது வந்து நான் என் தங்கச்சிங்க, தங்கச்சி பசங்க இன்னும் இந்த வீடியோ டீமாக தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். தங்கச்சி பசங்க எல்லாம் காலேஜ் படிக்குதுங்க. என் பசங்க எல்லாம் இன்ஜினியர் வேலை பார்க்குறாங்க. அதனால் தங்கச்சி நானும் தான் வீடியோ பெரும்பாலும் போடுவோம். தங்கச்சிங்களோட போடுவேன். நான் தனியாகவும் நிறைய சமையல் வீடியோ போடுவேன். இப்படி தாங்க எங்களோட வீடியோ போயிட்டுருக்கு. இவ்வளோ தாங்க எங்களை பற்றி சொல்லணும்னா இவ்வளோ தான்.